காகங்களோட சத்தம் நின்னு போயிடுச்சு. அப்படின்னா அதுங்க போயிடுச்சு போல.
நான் போய் ஜன்னலை திறந்து பாக்குறேன். நான் முழுசா ஒண்ணும் தொலைக்க மாட்டேன்.
சரி பாரு, அப்படியே ராமாவும் வராருன்னு பாரு.
ஐயோ, என்னது இது?
ஜன்னலை மூடு, ஜன்னலை மூடு.
நான் ஏன் ஜன்னலை மூடணும்? காகங்கள்லாம் போயிடுச்சு.
உண்மையாவா சொல்ற?
நீ ஏன் வந்து பாத்துக்கோ.
நல்ல வேளை போயிடுச்சு, இனி பிரச்சனை இல்ல. நம்ம வேண்டுதல் பளிச்சிருச்சுமா. இதுங்கெல்லாம் கூட்டமா எங்க போகுதுங்க?
போயிட்டு போகுது, நமக்கு என்ன? அப்பதானே லாமா சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியும்.
மகாராஜா, யாகம் நல்லபடியா முடிய போகுது. அப்புறம் காகங்களோட தொல்லையும் இதோட முடிய போகுது. ஓம் ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஆஹா, கடவுள் கூட நமக்கு துணையாதான் இருக்காரு. எனக்கு யாகம் எப்படி நடத்தணும்னு தெரியலன்னா கூட காகங்களை நான் விரட்டணும்னு நினைச்சது மட்டும் நடந்துருச்சு. இந்த யாகம் மட்டும் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் என்னோட மரியாதை ஏற்கனவே இருந்ததை விட 2 மடங்கு உயர்ந்துரும். மறுபடியும் காகங்கள் தாக்குனா கூட பரிகாரம் செய்யணும்னு சொல்லி அதுலயும் நான் சம்பாதிச்சிடுவேன். ஸ்வாஹா. ஒரு யாகத்துக்கு 10,000 வாங்கினா கூட 2 யாகத்துக்கு 20,000 ரூபா. 30.
என்ன சொன்னீங்க?
மகாராஜா, 30,000 முறை மந்திரத்தை சொல்லியாச்சு. இன்னொரு 1000 முறை சொன்னா போதும், அவ்வளவுதான். அதுவும் கூடிய சீக்கிரத்திலேயே முடிஞ்சிரும். அப்புறம் இந்த காகங்களோட தொல்லை ஸ்வாஹா.
தப்பிச்சிட்டாரு.
ஐயோ ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? மகாராஜாவை எப்படி காப்பாத்துறது? காகங்கள் பட்டாளமே வந்திருக்கே, இப்ப நான் அவரை எப்படி காப்பாத்துவேன்? இல்ல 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 இல்ல.
ஓம் ஸ்வாஹா
ஸ்வாஹா
ஸ்வாஹா.
மகாராஜா, கொஞ்சம் அங்க பாருங்க, காகங்கள் நம்மள நோக்கி வருது. தயாராயிருங்க, எல்லாரும் தயாராயிருங்க.
ஆமா, தயாராகுங்க.
மகாராணிகளை இங்க இருந்து பத்திரமா கூட்டிட்டு போங்க.
சரிங்க மகாராஜா.
ஜாக்கிரதையா இருங்க, தயாரா இருங்க.
அட கடவுளே, காகங்கள்!
குருஜி, குருஜி, எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க குருஜி? ஏதாவது சாகசம் செஞ்சு எங்களுக்கு இப்பயே காப்பாத்துங்க. உங்க மந்திர சக்தியால இந்த காகங்களை சாம்பலாக்குங்க.
வாய மூடுறா முட்டாள், பைத்தியக்காரா. முன்னோர்களை சாம்பலாக்குறதா? பண்டித ராமகிருஷ்ணன் வெறும் ஒரு காகத்தை கொன்னதுக்கே இங்க இவ்ளோ நடந்துகிட்டு இருக்கு. இதுல நான் எல்லா காகங்களையும் சாம்பலாக்கிட்டா பெரிய பிரளயமே வந்துரும். எனக்கு தட்சணை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காகங்கள் எல்லாம் வந்துருச்சே.
எல்லாரும் தயாரா இருங்க. இதுங்களுடைய தாக்குதல் பயங்கரமா இருக்கும்னு எனக்கு தோணுது. ராமா, பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் எங்க போனார்?
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, இக்கட்டான சூழ்நிலையில உங்க கூட இல்லாம போயிட்டனே.
என்ன நடக்க போகுதோ தெரியல. எனக்கு இது நல்ல சகுனமாவே தோணல. இந்த ராமா ஏன் இன்னும் வரல? ஆமா ஆமா, இவர் ஏன் இன்னும் வரல?
என்ன நடக்குதுங்க?
ஐயோ கடவுளே, இன்னைக்கு ஏதோ பயங்கரமா நடக்க போகுது.
என்ன காகங்கள் என்ன பண்ணுது?
அம்மா, அதுங்க வரிசை அமைக்குது தானே?
விஜயநகரத்தை விட்டு போகணுமா?
மகாராஜா, அதுங்க நம்மள போக சொல்லி சொல்லுதுங்க.
என்ன நடக்குதுன்னு புரியலையே.
என்ன எழுதியிருக்கு?
வாய்ப்பே இல்ல. இது எப்படி சாத்தியமாகும்? காகங்களுக்கு எப்படி இவ்வளவு அறிவு வர முடியும்? இப்படி வார்த்தைகளை அமைக்க இதுங்க எந்த பள்ளிக்கூடத்துக்கு போச்சு? இதுக்கு வாய்ப்பே இல்ல.
இது ஒரு வித்தியாசமான தாக்குதல், காகங்களின் தாக்குதல். விஜயநகரத்தை விட்டு எல்லாரும் வெளியேறிதான் ஆகணும். அத கிருஷ்ணதேவராயராலையும் தடுக்க முடியாது, பண்டிதர் ராமகிருஷ்ணனாலையும் தடுக்க முடியாது. <laughs>
இல்ல, விஜயநகரத்துக்கு இப்படி நடக்க நான் விட மாட்டேன். நான் இந்த நகரத்தை காப்பாத்துவேன்.
காகங்களுக்கு இவ்வளவு அறிவு இருக்காது. இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க. அவன் இந்த காகங்களை விட ரொம்ப மோசமானவனா இருக்கணும். அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
மகாராஜா, இதெல்லாம் பண்ற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு?
இது தைரியம் இல்ல குருஜி, தவறான செயல். இந்த தவறான செயலை செஞ்சது யாரா இருந்தாலும் அதுக்கான விளைவை சந்திச்சே ஆகணும்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
முடிந்தவரை சீக்கிரமா 8 பேர் கொண்ட ஆலோசனை கூட்டத்தை கூட்டுங்க. இதுங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு முடிவு செய்யலாம்.
உத்தரவு மகாராஜா. மகாராஜா, ஒரு வேண்டுகோள்.
சொல்லுங்க.
மகாராஜா, அரச தர்மப்படி நம்ம எந்த பறவையும் கொல்லக்கூடிய அதிகாரம் இல்ல. ஆனா இந்த பறவைங்க எல்லை மீறி நடக்குதுங்க. இப்பவே நம்ம முடிவெடுத்தாகணும். அப்படி இல்லைன்னா நம்ம மக்களுக்கு தவறான செய்தி போய் சேரும் மகாராஜா.
ஆமா மகாராஜா.
மகாமந்திரியாரே, இந்த உத்தரவை என் மனச கல்லாக்கிக்கிட்டு நான் கொடுக்கறேன். இந்த பறவைகளை தாக்கறதுக்கு ஆரம்பிங்க.
உத்தரவு மகாராஜா.
சீக்கிரமா அதை தாக்குங்க.
அதுங்களை தாக்க ஆரம்பிங்க. சீக்கிரமா தாக்க ஆரம்பிங்க.
வீரர்களே, முன்னோக்கி போங்க. அம்புகள் தயாராகட்டும். தாக்க ஆரம்பிங்க.
தாக்க ஆரம்பிங்க.
ஒண்ணு விழுந்துருச்சு.
காகங்கள்லாம் சாக ஆரம்பிக்குதுங்க.
அடடா, என்ன இது?
காகங்கள் நம்மள தாக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. விடாதீங்க வீரர்களே. கோத்வால், துரத்துங்க எல்லாத்தையும்.
மகாராஜா,
மகாராஜா பாத்து
விட்டுருங்க. என்ன மட்டும் தாக்காதீங்க. என்ன மட்டும் விட்டுருங்க.
கோத்வால், எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க.
யாராவது என்ன காப்பாத்துங்க. எனக்கு யாராவது பாதுகாப்பு கொடுங்க.
ஐயோ கடவுளே, என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா. ஆபத்தான கட்டத்துல நான் உங்களை தனியா விட்டுட்டு வந்துட்டேன். நான் உங்களை விட்டுட்டு வந்திருக்க கூடாது. நான் உங்க கூடவே தான் இருந்திருக்கணும்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இந்த காகங்கள் நம்மளை தாக்குறத நிறுத்தலனா அப்புறம் இது மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும்.
மகாராஜா!
என்ன, ஏற்கனவே என்ன நிறைய கொத்திட்டீங்க, வேணாம், அப்புறம் அழுதுருவேன். போயிடு போயிடு.
என்ன?
மகாமந்திரி போயிருச்சுங்க.
உங்களையும் கொத்திருச்சா மகாராஜா? என்ன நல்லா கொத்திருச்சுங்க.
போலாம்.
மகாராஜா!
மகாராஜா இருங்க. மகாராஜா, உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
எனக்கு ஒன்னும் ஆகல. ஆனா இந்த காகங்கள் திடீர்னு எங்க போச்சுங்க? யாரோ இந்த காகங்கள் பின்னாடி இருக்காங்க. நன்றி.
என்ன இது? காக கூட்டம் திரும்பவும் திசையை மாத்திக்கிட்டு போகுது. இப்போ இதுங்க எங்கதான் போகுதுங்க?
நான் என்னுடைய பிறந்த ஊரை விட்டு கொடுக்க போறதில்ல. நான் எங்கேயும் போக போறதில்ல. என் நாட்டு மக்களை என்னால் விட்டு கொடுக்க முடியாது.
நீங்க என்னமோ பண்ணிக்கிங்க, நான் வேணா போயிடுறேன்.
வாங்க வாங்க போலாம் வாங்க. இந்த காகங்கள் எல்லாம் மரணத்தோட அடையாளம். வாங்க வாங்க வாங்க.
இதுங்கெல்லாம் இப்ப ஒரே திசையில பறக்கலையே. இப்படி போனா இதுங்க எங்க இருந்து வருதுன்னு நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
இந்த நகரத்தை காப்பாத்துமா? அந்த காகங்களுக்கு என்ன ஆச்சு? எங்களை தயவு செஞ்சு காப்பாத்துங்க.
<laughs> எனக்கு நல்லா தெரியும், விஜயநகரத்தை விட்டு எல்லாரும் போயிடுவாங்க. விஜயநகரம் கைவிடப்பட்ட நகரம் ஆயிடும். அப்புறம் அந்த கிருஷ்ண தேவராயரோட மொத்த ராஜ்யமும் செதஞ்சு போயிடும். பண்டிதர் ராமகிருஷ்ணா விஜயநகரத்தை காப்பாத்துறதுல ஒரு தடவை கூட தோத்ததே இல்ல. ஆனா இந்த தடவை அப்படி இல்ல. ஏன்னா நான் முதல்ல கொல்ல போறதே அவனதான். அவன் இங்க வர போறான் என்ன தேடி. நான் அவனை கொல்ல போறேன். அவன் என்னோட காகங்களால வச்ச பொறியில மாட்டிக்கிட்டான்.
அட, என்னது இது? இப்போ எல்லாம் வடக்கு திசையை நோக்கி போறதுக்கு என்ன காரணம்? அதுங்க இருப்பிடத்துக்கு போகுதா? நான் இதுங்களை பின்தொடர்ந்து போகணும். அப்பதான் இதுங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்.
மகாராஜா, மகாராஜா, எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம எல்லாரும் பாதுகாப்பான இடத்தை நோக்கி போய் ஆகணும்.
மகாராஜா, மந்திரி சொல்றதுதான் சரி. நாம எல்லாரும் பாதுகாப்பான இடத்துக்கு போயாகணும்.
காகங்களுக்கு பயந்து இந்த ஊரை விட்டு போக முடியாது. உண்மைய சொல்லணும்னா, நான் இந்த மாதிரியான ஒரு சங்கடத்துல, இந்த மாதிரி கட்டாயத்துல இருந்ததே இல்லை. நான் இருக்கும்போதே என் மக்களை பயன்படுத்துறது வெறும் பறவைகள், அதுவும் சவால் விடுதுங்க. நேரடியா மனிதர்கள் கூட சண்டை போட முடியும். ஆனா இந்த காகங்கள் கூட எப்படி? பண்டித ராமகிருஷ்ணர் எங்க போனார்னே தெரியல.
இவன் எங்க இப்ப காணாம போயிட்டான்?
அதுவும் சரியான நேரத்துல தான் காணாம போய் தொலைவான்.
எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பான் மகாராஜா.
இல்ல குருவே, மகாராஜா, எனக்கு நல்லா தெரியும். பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு இந்த காகங்கள் சொல்ல வர்றது நல்லா புரிஞ்சிருக்கு. அப்புறம் அவரை நான் முழுசா நம்புறேன். இந்த பிரச்சனைக்கான தீர்வை கண்டுபிடிக்க தான் பண்டிதர் ராமகிருஷ்ணர் கண்டிப்பா போயிருக்கணும்.
கண்டிப்பா எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பான். பயந்தாங்கொள்ளி பண்டிதர் ராமகிருஷ்ண.
ஒருவேளை சொன்ன மாதிரி தீர்வை கண்டுபிடிக்க தான் போயிருக்கணும்.
ஏ, எல்லாம் எங்க போறீங்க?
உங்களுக்கு அந்த காகங்கள் எச்சரிக்கை கொடுத்ததை பத்தி தெரியாதா?
அது எனக்கு நல்லா தெரியும். ஆனா காகங்களுக்கு பயந்து உன் தாயை விட்டுட்டு போறியா?
நான் என்னோட தாயை கூட்டிட்டு தான் போறேன்.
தாய்மண் தாயை விடவும் ரொம்ப முக்கியம்.
தாய்மண் மாதிரி எங்க உயிரும் ரொம்ப முக்கியம் தான் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே. நீங்களே கொஞ்சம் மேல பாருங்க, காகங்கள் பறந்துகிட்டு இருக்கு. எப்ப நம்மள தாக்கும்னு தெரியாது. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேட்டு நீங்களும் உங்க குடும்பத்தோட விஜயநகரத்தை விட்டு கிளம்பிடுங்க.
நீ சொல்றதை கேட்கவே எனக்கு அவமானமா இருக்கு. பரவாயில்ல, நீங்க போங்க, எல்லாரும் இங்கிருந்து போங்க. ஏன்னா உங்க யாருக்கும் இனி விஜயநகரத்துல இருக்கிறதுக்கான அருகதையே இல்ல. ஆனா நீங்க எங்க போவீங்க? நீங்க போற இடத்துல இருந்து யாராவது வெளியில போக சொன்னா அப்ப எங்க போவீங்க? இன்னைக்கு இந்த ஊரை விட்டு போறீங்க, நாளைக்கு போற ஊரை விட்டு வெளியில போக சொன்னா அங்கிருந்தும் போவீங்க. ஞாபகம் இருக்கட்டும், கோழைகளுக்கு இந்த உலகத்துல எங்கேயுமே இடம் இல்ல. எத்தனை ஊர் தான் இடம் மாறுவீங்க நண்பா? தான் தாய்மண்ணை விட்டுட்டு போற ஒருத்தனுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்காது. இதுக்கு மேலேயும் நீங்க போகணும்னா கிளம்பி போங்க. நீங்க தப்பிச்சு போக உங்களுக்கு சுதந்திரம் இருக்கு. கிளம்புங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நீங்க சொன்னது உண்மைதான். நாங்க எங்கேயும் போகல, இங்கதான் வாழ்வோம், இங்கேயே சாவோம். இந்த விஜயநகரம் எங்களோட தாய் மண்ணு.
ஆமா, நாங்க விஜயநகரத்தை விட்டு எங்கேயுமே போக மாட்டோம். நாங்க இங்கதான் வாழுவோம். நாங்க விஜயநகரத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டோம்.
இங்கதான் இருப்போம். இது எங்க தாய் மண்ணு.
இதுதான் எங்க மண்ணு. ஆமா, நீங்க சரியா சொன்னீங்க. நாங்க இங்க இருந்து எங்கேயுமே போக மாட்டோம்.
இங்கதான் இருப்போம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணாவை என்கிட்ட காகங்கள் கூட்டிட்டு வரும். என்னோட இரத்தானா என்ன தேடி வந்துகிட்டு இருக்கு. கிருஷ்ணதேவராயா, இந்த முறவும் விஜயநகரத்தை காப்பாத்த முடியாது. அழிக்காம விட மாட்டேன்.